Germany யை வலம் வரும் நியோரா மெகா சேல் பண்டிகை காலத்திற்கேற்ற உங்கள் புடவை தினசுகள் அனைத்தையும் 30, 40, 50, 70 வீத விலை கழிவுகளில் நீங்கள் தெரிவு செய்ய அரியதோர் வாய்ப்பு. முன்சனில் நவம்பர் 30ஆம் தேதி, நூரன்பர்க்கில் டிசம்பர் 1ஆம் தேதி காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை நியோரா மலிவு விற்பனை. 2 வாங்கினால் 1 இலவசம். Buy 2 get 1 free. Neora Bollywood textiles and jewellery. Emthamizh காட்சி ஊடகத்தை Subscribe செய்து வருகின்ற எங்கள் உறவுகள் அனைவருக்கும் எமது நன்றி. இதுவரையில் Subscribe செய்து கொள்ளாதவர்கள் தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவுக்கு என்றும் எமது நன்றி. இனி Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
எந்த உறவுகளே வணக்கம்.
Germany யில் பொதுத் தேர்தல் நடைபெறும் திகதி அறிவிக்கப்பட்டுள்ளது.
வருகின்ற 23-2-2025 Germany யில் பொதுத் தேர்தல் நடைபெற இருக்கின்றது. இந்த பொதுத் தேர்தலில் ஆளும் கூட்டு கட்சியில் குறிப்பாக SPD கட்சியினுடைய சார்பில் போட்டியிடுவதற்கு தற்போதைய அதிபர் ஓலாஃப் ஷோல்ஸ் அவர்களை SPD கட்சியானது ஏகமனதாக தெரிவு செய்திருக்கின்றது. அதாவது இந்த நெருக்கடியான நேரத்தில் ஓலாஃப் ஷோல்ஸ் அவர்களே ஒரு தகுதியான அதிபர் என்று SPD ஆனது புகழாரம் சூட்டியிருக்கின்றது. இதே வேளையில் SPD கட்சியில் இவரது நியமனத்துக்கு ஏற்கனவே எதிரான கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் இறுதியில் தற்போதைய அதிபர் ஓலாஃப் ஷோல்ஸ் அவர்கள் ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். அதாவது ரஷ்யாவுடைய உக்ரைனுடைய தாக்குதலில் ரஷ்யாவுக்கு எதிரான வகையில் உக்ரைனானது நீண்ட தூரம் சென்று தாக்கக்கூடிய ஏவுகணைகளை உக்ரைன் நாட்டுக்கு ஜெர்மன் அதிபர் ஓலாஃப் ஷோல்ஸ் அவர்கள் வழங்காமல் மௌனம் காத்து கொண்டிருக்கின்றார். இந்த மௌனமானது தற்பொழுது Germany யின் ஆளும் கூட்டு கட்சியின் பங்காளி கட்சிக்கு இடையே விசனத்தை ஏற்படுத்தியுள்ள நிலையிலும் இவர் மீண்டும் அதிபர் தேர்தலில் போட்டியிடுவதற்கு SPD கட்சியினால் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்.
34 வயதுடைய நபர் ஒருவர் போலீசாரால் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார்.
நேற்றைய தினம் Germany யின் நோர்ட்ரைன் மாநிலத்தில் உள்ள கேம்ப்ளிங்ஃபோர்ட் என்ற நகரத்தில் 34 வயதுடைய நபர் ஒருவர் போலீசாரினுடைய துப்பாக்கிச் சூட்டுக்கு இரையாகியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த 34 வயதுடைய நபர் அயலவர்கள் மீது பிரச்சனைகளை ஏற்படுத்தியதாகவும் இதன் காரணத்தினால் போலீசார் இஸ்தலத்துக்கு வரவழைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு இஸ்தலத்துக்கு வந்த போலீசார் மீது இவர் தாக்குதலை மேற்கொள்வதற்கு முயற்சி செய்ததாகவும் இந்த தாக்குதல் முயற்சியின் பொழுது 24 வயதுடைய போலீஸ் அதிகாரி ஒருவர் காயமடைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. போலீசார் நிலைமைகளை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கு இந்த 34 வயதுடைய நபர் மீது துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டதாகவும் இவ்வாறு துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டதன் காரணத்தினால் இவர் இறந்ததாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இதே வேளையில் இந்த துப்பாக்கி பிரயோகம் சம்பந்தமாக டியூஸ்பர்க் அரசு தரப்பு சட்டத்தினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
ஜேர்மனியில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை ஜேர்மனியில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம், டோட்முண்ட். நீதிமன்ற பணியாளர் மீது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு விசாரணை நடாத்தப்படுகின்றது.
ஹம்பர்க் மாவட்ட நீதிமன்றமானது ஹம்பர்க்கில் உள்ள சமூக நீதிமன்றத்தில் கடமையாற்றுகின்ற ஓர் 25 வயதுடைய பெண் அதிகாரிக்கு எதிராக மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த 25 வயதுடைய பெண்ணானவர் 53 பத்திர கோர்வைகளை மறைத்து வைத்ததாகவும் உரிய நேரத்திற்கு நீதிமன்றமானது இந்த வழக்குகளை விசாரணைக்கு முன்னெடுக்க முடியாத சூழ்நிலையை இவர் ஏற்படுத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இவர் பத்திர கோர்வைகளை பின்னர் அழித்ததாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதன் காரணத்தினால் தற்பொழுது இந்த 25 வயதுடைய முன்னாள் அதிகாரிக்கு எதிராக வழக்கு விசாரணை தொடரப்பட்டு விசாரணைக்கு முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பாடசாலை மாணவர்கள் மீது கண்ணீர் புகை பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
நேற்றைய தினம் எசன் நகரத்தில் உள்ள 2 பாடசாலைகளில் கல்வி கற்கின்ற மாணவர்கள் மீது கண்ணீர் புகை பிரயோகிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது எசன் நோடன் உள்ள ஒரு பாடசாலையிலும் மற்றும் பெரூஸ் காலேஜ் என்று சொல்லப்படுகின்ற ஒரு பாடசாலையில் கல்வி கற்கின்ற மாணவர்கள் மீது இவ்வாறான கண்ணீர் புகை பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கண்ணீர் புகை பிரயோகத்தின் பொழுது பல மாணவர்கள் காயமடைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது 19 மாணவர்கள் காயப்பட்டு 4 பேர் வைத்திய சிகிச்சைக்காக வைத்தியசாலைக்கு அழைத்து செல்லப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் இந்த சம்பவம் சம்பந்தமாக எசன் நகர போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பாரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பாரடைஸ், டோட்முண்ட். Germany நாட்டில் விமானம் ஒன்று விபத்துக்கு உள்ளாகி இருக்கிறது. Germany நாட்டில் பதுங்கு குழிகள் அமைப்பது தொடர்பாக ஆராயப்பட்டு வருகின்றது.
Germany இன் ஒரு நகரமான லைப்சிக்கிலிருந்து லித்துவேனியாவின் தலைநகரமான வில்னியூஸ் நோக்கி சென்ற DHL என்று சொல்லப்படுகின்ற பொதிகளை ஏற்றிச் செல்லுகின்ற அமைப்பினுடைய விமானம் ஒன்று வில்னியூஸுக்கு அருகாமையில் விபத்தில் மாட்டிக்கொண்டதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. அதாவது இந்த விமானத்தில் பிரயாணம் செய்த இஸ்பானிய நாட்டு நபர் ஒருவர் இஸ்தலத்தில் கொல்லப்பட்டதாகவும் மற்றும் ஒரு இஸ்பானிய நாட்டு பிரஜை மற்றும் ஒரு ஜெர்மன் பிரஜை காயமடைந்ததாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இதே வேளையில் இந்த விபத்தின் பின்னணியில் ரஷ்யாவுடைய உளவு அமைப்பு இருப்பதாக ஜெர்மன் புலன் விசாரணை அதிகாரிகளினால் செய்திகள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. ஏற்கனவே லைப்சிக்கில் பொதிகளை களஞ்சியப்படுத்தும் இடத்தில் ரஷ்யாவின் உளவு அமைப்பானது பல பாரிய தாக்குதல் சம்பவங்களை மேற்கொள்வதற்கு முயற்சி செய்ததாக ஏற்கனவே சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. இதே வேளையில் இந்த விபத்தில் ஒரு இஸ்பானிய நாட்டு பிரஜை இறந்ததாகவும் மற்றும் ஒரு இஸ்பானியன் மற்றும் ஜெர்மன் பிரஜை காயமடைந்ததாகவும் செய்திகள் தெரிவித்திருக்கின்ற வேளையில் Germany இல் தற்பொழுது பதுங்கு குழிகளை கூடுதலாக அமைக்க வேண்டும் என்ற ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. அதாவது ரஷ்யாவுடைய அதிபர் பூட்டின் அவர்கள் அணு ஆயுத தாக்குதலை மேற்கு நாடுகள் நோக்கி மேற்கொள்ளப் போவதாக தெரிவித்ததை அடுத்து தற்பொழுது Germany யினுடைய சமஷ்டி உள்ளூராட்சி அமைச்சர் நான்சி பேசர் அவர்கள் இந்த பதுங்கு குழியினுடைய அமைப்புகளின் தேவை பற்றி பிரஸ்தாபித்திருக்கின்றார். அதாவது 2016ஆம் ஆண்டளவில் மட்டும் Germany இல் மொத்தமாக 580 பதுங்கு குழிகள் இருந்ததாகவும், இதே வேளையில் இந்த பதுங்கு குழிகளில் 4,80,000 பேர் தம்மை ஒழித்துக் கொள்ளக்கூடிய சூழ்நிலை இருந்ததாகவும், அதே வேளையில் இது போதுமானதாக இல்லை என்றும் இதன் காரணத்தினால் இந்த பதுங்கு குழிகளை அமைப்பது தீவிரப்படுத்த வேண்டும் என்றும் அவர் செய்தியில் தெரிவித்திருக்கின்றார்.
இனி உலகச் செய்திகள்.
இஸ்ரேலுடைய வான்படையானது இன்றைய தினம் ஹிஸ்புல்லா அமைப்பின் பேசவல்ல அதிகாரி ஒருவரை குண்டுவீச்சு தாக்குதலில் கொலை செய்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது ஹிஸ்புல்லா அமைப்பின் பேசவல்ல அதிகாரியான முகமது அட்டீப் என்பவரே இவ்வாறு இஸ்ரேலினுடைய வான்படையின் குண்டுவீச்சு தாக்குதலுக்கு இலக்காகியதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்ற வேளையில் வெகு விரைவில் இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லா அமைப்பிற்கும் போர் நிறுத்தம் ஒன்று நடைபெறலாம் என்று அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. அதாவது இந்த போர் நிறுத்தம் சம்பந்தமாக அமெரிக்க பிரதிநிதிகள் மற்றும் இஸ்ரேலிய பிரதிநிதிகள் போர் நிறுத்தம் ஒன்றை மேற்கொள்வதற்கு துரிதமான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்ற நிலையில் இவ்வகையான செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வைங்கோ.
நீங்களும் வீட்டுல டிடி
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
Germany யை வலம் வரும் நியோரா மெகா சேல் பண்டிகை காலத்திற்கேற்ற உங்கள் புடவை தினசுகள் அனைத்தையும் 30, 40, 50, 70 வீத விலை கழிவுகளில் நீங்கள் தெரிவு செய்ய அரியதோர் வாய்ப்பு. முன்சனில் நவம்பர் 30ஆம் தேதி, நூரன்பர்க்கில் டிசம்பர் 1ஆம் தேதி காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை நியோரா மலிவு விற்பனை. 2 வாங்கினால் 1 இலவசம். Buy 2 get 1 free. Neora Bollywood textiles and jewellery.